அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் நம்முடைய மின்னஞ்சல் வாயிலாக விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து சகோதரி ஒருவர் நம்மிடம் விடுத்த ஒரு ஐயத்திற்கான விடையை பற்றி பேசுகிறோம். சகோதரி பல காலம் ஜெர்மனி தேசத்திலே வாழ்ந்திருந்தவர். அவருடைய குழந்தைகளும் கூட ஜெர்மனி தேசத்திலேயே பிறந்தவர்கள். தற்போது பாரத கண்டத்திற்கு வந்து தமிழகத்திலே தங்கள் சொந்த ஊரிலே வாழும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பற்றி சொல்லும் போது, இங்கே இருப்பவர்கள் நாகரிகமாக நடந்து கொள்ளவில்லை, கண்ட இடங்களிலும் அசிங்கம் செய்கிறார்கள், கூப்பாடு போட்டு கத்துகிறார்கள், ஒழுக்கமாக இருப்பதில்லை என்றெல்லாம் அவருடைய குழந்தைகள் என்னை தாத்தா என்று அழைப்பார்கள், பேத்திகள் சின்னஞ்சிறு பிராயத்திலேயே இங்கிருக்கும் மனிதர்களின் நடவடிக்கைகளை பார்த்து முகம் சுளித்ததை பற்றி சொன்னார். அடுத்து கூட்ட நெரிசல் மிகுந்த இடங்களுக்கு சென்று வரும்போது உடல் அயர்வு ஏற்பட்டு விடுவதாகவும் சோர்வு என்பது ஏற்பட்டு விடுவதாகவும் இதன் காரணம் என்ன என்று தெரியவில்லை என்றும் குறிப்பிட்டார். மேலும் அண்டை அயலார்கள் எப்போது பார்த்தாலும் சண்டையிட்டுக் கொண்டே இருப்பதாகவும் அதனால் தன்னால் சரியாக அமர்ந்திருந்து sidhavithya பயிற்சி செய்ய இயலவில்லை என்றும் குறிப்பிட்டார். என்னை அப்பா என்று அழைக்கக்கூடிய மகள் தனக்கு ஏற்பட்ட இந்த அசௌகரியங்களை பற்றி சொல்லி வருந்தினார். மறுபடியும் ஜெர்மனி தேசத்திற்கே சென்று விடலாமா என்று வருகிறது. இங்கு இருப்பவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்று புலம்பி அங்கலாய்த்தார். உண்மைதான், இங்கு இருப்பவர்கள் இப்படிப்பட்ட நிலையில் தான் இருக்கிறார்கள். அதிலும் கிராம பகுதிகளில் இருப்பவர்கள் மிகவும் கீழ்மையான குணங்களை கொண்டவர்களாக பெரும்பாலும் காணப்படுகிறார்கள். நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள், பெரும்பாலும் இது போலவே இருக்கிறார்கள். காரணம் இல்லாமல் எதற்கும் உதவாத காரியங்களை கொண்டு பல மணி நேரம் விவாதித்துக் கொண்டிருப்பது, சண்டையிட்டுக் கொண்டே இருப்பது.
ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தினர் தங்களுக்கு பிடிக்காத மற்றொரு வர்க்கத்தின் மீது ஆத்திரம் கொண்டு கூட்டமாக சென்று தொந்தரவு செய்வது, சண்டையிடுவது. இந்த சண்டை கைகலப்பிலே சென்று காவல் நிலையங்களுக்கு சென்று பல நாட்கள் அங்கேயே பஞ்சாயத்து பேசிக் கொண்டிருப்பது, இப்படியெல்லாம் கூட கிராமங்களிலே நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன என்று பார்க்கும்போது மனிதர்கள் சுயநலமிகளாகவே அதிகமாக இருக்கிறார்கள் என்பதுதான் காரணம். நான் இருக்கும் கிராமத்திலே கூட ஒரு பெரிய ஜனக்கூட்டத்தை கொண்ட ஒரு இனத்தை சார்ந்த ஒருவர் என்னிடம் சொல்லிய விடயம், ஐயா, எங்கள் ஜாதி ஆட்களை பற்றி உங்களுக்கு தெரியாது. யாரையாவது ஒருவரை கவிழ்க்க வேண்டும் என்று கருதிவிட்டால் நல்லவராக இருந்தாலும் கூட, நன்றாக பழகியவராக இருந்தாலும் கூட எங்கள் ஜாதிக்காரர்கள் ஒன்று கூடி அவர்களை அழித்து ஒழிக்காமல் விடமாட்டோம், இது எங்கள் வழக்கம் என்று வேதனையோடு குறிப்பிட்டதையும் கேட்டிருக்கிறேன். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்க்கும்போது ஆதிக்க வெறி, இதுதான் காரணம் என்றாகிறது. கூட்ட நெரிசல் மிகுந்த இடங்களுக்கு செல்லும் போது உடல் அயர்வு ஏற்படுவதற்கு காரணம் இப்படிப்பட்ட மனிதர்கள் அதிகமாக கூட்டம் கூட்டமாக இருக்கும் இடங்களிலே காணப்படுவதுதான். அவர்கள் எதிர்மறை எண்ணங்களை அதிகம் கொண்டிருக்கிறார்கள். நயவஞ்சகம், கோபம், முரட்டுத்தனம், பிடிவாத குணம், சுயநலம், ஆளுமை வெறி ஆகியவற்றை கொண்டிருப்பதுதான் காரணமாக இருக்கிறது. சகோதரி சொல்லியதைப் போல சாதாரண மனித நடமாட்டம் இருக்கும் இடத்தில் இருக்கக்கூடும், மற்ற இடங்களில் இருக்காது. குறிப்பாக ஆலயங்கள் தெய்வீகத்தன்மை கொண்டவைதானே, அங்கே இப்படி இருப்பதற்கு வாய்ப்பில்லையே என்று சிந்தித்து இதை பற்றி அறிவதற்காக கூட்ட நெரிசல் மிகுந்த ஒரு ஆலயத்திற்கு சென்றிருந்தேன். வரிசையிலே நின்றிருந்து கருவறையிலே இருக்கும் தெய்வத்தை தரிசிப்பதற்காக முண்டியடிக்கும் கூட்டம். அந்த கூட்டத்திலே சென்று வழிபாடு செய்யும் இடம் வரையிலும் சென்று திரும்பி வந்த போது உடல் முழுவதும் ஒரு பத்து பேர் சேர்ந்து அடித்து போட்டதைப் போல அயர்வும் சோர்வும் ஏற்பட்டது. ஆலயத்திற்கு சென்று வந்தால் மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும், புத்துணர்ச்சி ஏற்பட வேண்டும். மாறாக சோர்வும் அயற்சியும் திரும்பவும் இது போன்ற ஆலயங்களுக்கு செல்லத்தான் வேண்டுமா என்று எண்ணும் அளவிற்கான நிலையும் ஏற்பட்டுவிட்டது.
இந்த தகவலை சொன்ன சகோதரி அவர் மாத்திரம் பாதிக்கப்பட்டிருப்பதாக ஒருவேளை கற்பனை செய்திருக்கலாம். நான் சொல்வதை சரியாக ஆராய்ந்து பார்க்க விரும்பினால் சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரிகள் அல்லது வாசி அல்லது தியானம் பழகக்கூடியவர்கள் ஒரு ஒரு மணி நேரம் வீட்டிலே அமர்ந்திருந்து ஆனந்தமாக தியானம் செய்துவிட்டு அப்படியே கிளம்பி சென்று கூட்ட நெரிசல் மிகுந்த இடங்களுக்குள்ளே சிறிது நேரம் இருந்துவிட்டு வாருங்கள். உங்கள் உடலிலே என்ன நடக்கிறது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். அதன் பிறகு உங்கள் கருத்துக்களை, உங்கள் அனுபவங்களை அடியனுக்கு மின்னஞ்சல் வாயிலாக தெரியப்படுத்துங்கள். இது போன்ற பயிற்சியை இதற்கு முன்பு சில சகோதர சகோதரிகளுக்கு சொல்லி அவர்கள் அவற்றை முயன்று பார்த்து, ஆம், நீங்கள் சொன்னது சரிதான், சாமானிய மனிதர்களுக்கு மத்தியிலே தியானம் செய்த பிறகு சென்று வந்தால் உடல் அயர்வு ஆகத்தான் செய்கிறது என்று தங்கள் அனுபவத்தை என்னிடம் பகிர்ந்திருக்கிறார்கள். இது பற்றி நாம் ஏற்கனவே நம்முடைய வலையொலியிலே பேசியிருக்கிறோம். இங்கே என்ன சிக்கல் என்றால், அமைதியான ஆழ்ந்த நிம்மதியான ஜெர்மனி தேசத்திலே வாழ்ந்திருந்த அந்த பெண் இங்கே வந்து இங்கு இருக்கும் சூழ்நிலைகளை பார்த்தவுடனே சற்று பயந்துதான் போய்விட்டார். இதுதான் இங்கு இருக்கக்கூடிய சமுதாயம். சற்று சிந்தித்து பாருங்கள். இன்றே இப்படி இருக்கிறார்கள் என்றால், வெள்ளையர்கள் நம்மை அடக்கி அடிமை கொண்டு ஆள வந்த அந்த காலத்திலே எப்படி இருந்திருப்பார்கள் என்று எண்ணி பாருங்கள். கெஞ்சினால் மிஞ்சுவது, மிஞ்சினால் கெஞ்சுவது என்பது இங்கு பலருடைய நிலையாக இருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் அவருடைய பழக்க வழக்கங்கள் மற்றும் உணவு முறை, குடும்ப அமைப்புகள் தான் காரணம். இளம் பிராயத்திலிருந்தே, பிஞ்சு பிராயத்திலிருந்தே அவர்கள் குழந்தைகளுக்கு ஆதிக்க வெறியை ஊட்டி வளர்க்கிறார்கள். நாம் ஆளத்தக்கவர்கள், மற்றவர்கள் அடிமை கொள்ளத்தக்கவர்கள் என்கிற எண்ணத்தை தங்கள் பிஞ்சு குழந்தைகள் மனதிலேயே பதிய வைத்து விடுகிறார்கள். இதுதான் இதற்கெல்லாம் காரணம். மேலும் அதிகமாக மது அருந்துவதும், மாமிச வகைகளை உட்கொள்வதும், குறுக்கிய காலத்திலே பணம் சம்பாதிப்பதற்காக பல தவறான காரியங்களை செய்து அளவுக்கு அதிகமாக பொருள் சேர்த்து கொண்டு விடுவதும், அந்த பொருளை கொண்டு ஆடம்பரமாக வாழ்வதும், அந்த ஆடம்பரத்தின் காரணமாக ஏற்பட்ட மன உந்துதல் காரணமாக மற்றவர்கள் மீது தங்களுடைய ஆளுமையை செலுத்துவதும், மற்றவர்கள் துன்புறுவதை பார்த்து ரசிக்கக்கூடிய கொடிய மனப்பான்மை வளர்ந்து விட்டதும் தான் இப்படிப்பட்டவர்கள் உருவாவதற்கு காரணம். இப்படிப்பட்ட மனிதர்கள் அதிகமாக கூட்டமாக கூடக்கூடிய இடங்களுக்கு செல்லும் போது அமைதியாக, மென்மையாக தேகத்தை தியானத்திலும் தவத்திலும் செலுத்தக்கூடியவர்கள் நிச்சயமாக பாதிக்கப்படுவார்கள்.
இங்கே அடியேன் சொல்லியிருக்கும் இந்த கருத்துக்களை நீங்கள் முயன்று பாருங்கள். நான் சொல்லியது உண்மைதான் என்பதை அனுபவத்தில் நீங்களே ஒப்புக்கொள்வீர்கள். அப்படி என்றால் என்னதான் செய்ய வேண்டும்? ஒதுங்கி இருக்க வேண்டும். கூட்டத்தை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும். நான் என்னை நேரில் சந்தித்தவர்களும் சரி, வலையிலும் சரி சொல்லியிருக்கிறேன். பேருந்து பயணத்திலே என்னால் செல்ல முடியவில்லை. என் அருகாமையிலே வந்து செல்லக்கூடிய மனிதர்களுடைய தீய அதிர்வலைகள் என்னை மிகவும் தாக்குகிற காரணத்தால் நான் பயணங்களை விரும்புவதில்லை, பயணங்கள் செல்வதில்லை. பலர் விரும்பி தங்கள் ஊருக்கு வரும்படியாக வலிந்து அழைத்திருந்தாலும் கூட இந்த காரணங்களாகவே நான் பெரும்பாலும் எங்கும் செல்வதில்லை. நாம் அழைத்தும் இவர் வர மறுக்கிறாரே என்கிற ஆற்றாமை சிலருக்கு இருந்ததுண்டு. காரணம் இதுதான். அருமை சகோதர சகோதரிகளே, எளிமையான மென்மையான வாழ்க்கை வாழ்ந்திருப்பவர்களுடைய உடல் அமைப்பு திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்லியதைப் போல சுத்த உஷ்ணம் தாங்கியதாக இருக்கும். மது மாமிசம் உண்டு மூர்க்க குணங்களை சுமந்திருப்பவர்களின் உடல் அமைப்பு என்பது அசுத்த உஷ்ணம் கொண்டதாக இருக்கும். நாம் நினைத்திருக்கிறோம் நம்முடைய உடல்கள் தான் நடமாறிக் கொண்டிருக்கின்றன என்று. அது அப்படி அல்ல. நம் உடலை சுற்றியும் ஒரு மின்காந்த அதிர்வலை வட்டம் இருக்கிறது. இதை தற்காலத்திய ஆய்வர்கள் ஆரா என்று அழைக்கிறார்கள். பிராணசக்தி வியாபிப்பு என்று இதை குறிப்பிடுகிறார்கள். Inner aura, outer aura, health aura என்றெல்லாம் கூட இதற்கு பெயர் வைத்து அழைக்கிறார்கள். பிராண சிகிச்சை முறையை பற்றி தெரிந்திருப்பவர்கள் இதை ஒப்புக்கொள்வார்கள். இது காரணமாகவே நன்னிலையிலே இருப்பவர்கள் மற்றவர்களை தொடாமல் தூரத்திலேயே அவர்களை நிற்க வைத்து பேசி அனுப்பினார்கள். நடுநிலையிலே யோகதவம் செய்திருக்கக்கூடியவர்கள் ஒதுங்கியே இருந்தார்கள். இது சாதாரணமாக வாசிதவம் செய்பவர்களுக்கு மாத்திரம்தானா? ஞானிகள் மகான்களுக்கு அது இருக்காது, அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்கள் தானே என்று கேட்க தோன்றும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருக்கு ஏற்பட்ட ஒரு வேதனையான நிகழ்ச்சி இங்கே ஒப்பு நோக்கத்தக்கது. ஒரு சமயம் சுவாமியை சந்திப்பதற்காக முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டு நடக்க இயலாத இருந்த ஒருவர் வந்திருந்தார். சுவாமியிடம் தன்னுடைய துன்பத்திற்கு தீர்வு கேட்டார். சுவாமி, நான் மருத்துவன் அல்லவே என்று அவரிடத்திலே சொன்னார். அதை கேட்காமல் சுவாமியின் இரு முழங்கால்களையும் கட்டிப்பிடித்துக் கொண்டு அவர் கண்ணீர் விட்டு அழுதார், என்னை காப்பாற்றுங்கள் என்று. இரக்க வயப்பட்ட சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அந்த நோயுற்றவரின் துயரரின் தலையிலே கை வைத்து தடவி ஆசீர்வதித்து நலமாவாய் சென்று வா என்று அனுப்பி வைத்தார். அதன் பிறகு சுவாமி பல நாட்கள் நடக்க இயலாமல் படுக்கையிலே இருந்ததாக சுவாமியின் அருகாமையிலே இருந்த பெரியவர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன்.
அப்பேற்கொற்ற மேல்நிலை பெற்ற மகானாக இருந்த சுவாமி சிவானந்த பரமஹம்சருக்கே இப்படிப்பட்ட நிலை என்றால் நம்மை போன்ற சாமானியர்களின் நிலை என்ன என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக அச்சமாக இருக்கிறது. எனவே நீங்கள் யோகம் வாழ்கிறீர்கள், தியான நிலையிலே வாழ்கிறீர்கள், உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா? வேறு வழியே இல்லை. கூட்டத்தில் சேராதீர், ஒதுங்கியே இருப்பீர் என்பதை ஒரு சகோதரனாக, ஒரு தந்தையாக, ஒரு சக சித்த வித்தியார்த்தியாக, சக மனிதனாக நல்லவர்களுக்கு இங்கே சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.